மூவாசைகளையும் முற்றும் துறந்த தென்னாட்டு திலகர் தெய்வ திருமகனார் நான் தினமும் தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர், தேசியமும் தெய்வீகமும் எனது இருகின்ற என்று வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த தலைவன்,
வாழ்ந்த தலைவன்
அடக்குமுறையை கண்டு அஞ்சாத ஒப்பற்ற தலைவர், தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருக்கின்ற திசையை நோக்கி இந்த மாலை நேரத்தில் நான் வணங்குகின்றேன்.
நான் வணங்குகின்றேன்.
புலியை முனத்தால் அடித்த மரத்தி வீரமங்கை ராணி வேலு நாச்சியாருடைய வீர விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய கதாநாயகன் என்னுடைய உடன்பிறவா சகோதரன்
நாச்சியாருடைய வீர விளக்க கதாநாயகன் சகோதரன்
தென்னாடு மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாசத்துக்குரிய அருமை சகோதரர் திரு செந்தில் வாண்டையார் அவர்களே,
பொதுச் செயலாளர் அவர்களே,
தென்னாடு மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் மாநில அவைத்தலைவர் மதிப்பிற்குரிய திரு நாட்டார் அவர்களே,
பொறுப்பாளர் அவைத்தலைவர் அவர்களே,
தென்னாடு மக்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்
கட்சியினுடைய செயலாளர்
மதுரையிலிருந்து தங்கம் திரு முத்துராமலிங்க பாண்டியன் அவர்களே,
பாண்டியன் அவர்களே,
மதுரை மாவட்ட செயலாளர் திரு மணிகண்ட தேவர் அவர்களே, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய செயலாளர் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் திரு பாலுத்தேவர் அவர்களே, தென்னாடு மக்கள் கட்சியினுடைய திருப்பூர் பொறுப்பாளர், நான் எல்லாருடைய பேரும் சொல்ல ஆசை வேண்டும் என்பதற்காக காலத்தின் அருமை கருதி உங்களுடைய பெயரை நான் சொன்னதாக நீங்கள் அனைவரும் நினைத்துக் கொள்ள வேண்டும், யாரும் வருத்தப்படக்கூடாது என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற
மாவட்ட செயலாளர் அவர்களே, செயலாளர் சகோதரர் தேவர் அவர்களே, மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் பேர் என்பதற்காக அருமைகள் கூறிக்கொண்டு இருக்கின்ற
முக்குலத்தோர் பாசறையினுடைய நிறுவன தலைவர் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் திரு சிற்றரசு தேவர் அவர்களே, நேதாஜி இளைஞர் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் திரு முத்துத்தேவர் அவர்களே, கோவையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பாசத்துக்குரிய அருமை அண்ணன் திரு பச்சித்தேவர் அவர்களே, அவர்களுடன் வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று,
நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் தேவர் அவர்களே, சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் தேவர் அவர்களே, தேவர் அவர்களே வரவேற்று
நேதாஜி இந்திய இளைஞர் சங்கத்தினுடைய தலைவர் திரு புல்லட் கார்த்தி அவர்களே,
கார்த்தி அவர்களே,
அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் திரு வி டி பாண்டியன் அவர்களே,
பொதுச் செயலர் பாண்டியன் அவர்களே,
பாசத்துக்குரிய மாமா அவர்கள் சொன்னார்கள்,
அவர்கள் சொன்னார்கள்,
தேவர் அவர்களுக்கும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய ஒரு உறவு உண்டு, அதில் யாரும் மறுக்க முடியாது.
தேவர் அவர்களுக்கு இஸ்லாமிய சமுதாய உறவு அதில் யாரும் மறுக்க முடியாது.
காரணம், ஒரு இந்து தாய் வயிற்றில் பிறந்தாலும் ஒரு இஸ்லாமிய தாய் வாழ்விலே பால் குடித்து இதுவரை எங்களுடைய உறவை மாமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இதுவரை இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பெருமை இந்த தேவர் சமுதாயத்திற்கு இருக்கின்ற இந்த நேரத்தில் நான் பெருமையாக நான் கருதுகின்றேன்.
பால் எங்கள் அளவுக்கு
அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, கோவிலிருந்து வருகை இருக்கின்ற பாசத்துக்குரிய திரு தொழிலதிபர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று,
வரவேற்று இருக்கின்ற வரவேற்று
அருமை அண்ணன் திரு
அருமை என்னன்
உசிலம்பட்டி கண்ட சிங்கம்
கண்ட சிங்கம்
என்னுடைய பொதுச் செயலாளர்கள் சொன்னார்கள், இந்த விழாவை நடத்தக்கூடாது, இந்த விழாவிற்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள்.
அவர்கள் சொன்னார்கள், நடத்தக்கூடாது என்று சொன்னார்கள்.
அவருக்கெல்லாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தால் நிச்சயமாக நாங்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கின்றோம்.
அவருக்கெல்லாம் உண்டே உண்டு. இந்த தயாராக இருக்கிறோம்.
அதை விட்டுவிட்டு எங்களை மிரட்ட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் பணங்காட்டு நரி, எந்த சலசலப்புக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு எச்சரிக்கின்றோம்.
அதை விட்டு என்று அஞ்ச மாட்டோம் என்று வாயிலாக உங்களுக்கு எச்சரிக்கின்றோம்.
ஏன் என்று சொன்னால் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நாங்களும் எங்களை பெற்ற தாய் தந்தை வேறாக இருந்தாலும் என்று மரணம் மடக்கும் வரை PV கதிரவர்கள் என்னுடைய உடன்பிறவாத சகோதரர் என்று இந்த நேரத்தை நான் கூறிக்கொள்வது மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஏனென்று உறுப்பினர் அவர்கள் மடக்கி இருக்கின்றது.
ஏன் என்று சொன்னால் பழகுவதற்கு எளிமையான மனிதர்.
ஏன் என்று சொன்னால் அருமையான மனிதன்
இந்த தேவர் சமுதாயம் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ தன்னுடைய வாழ்நாளில் பாதி காலம் இந்த சமுதாயம் சமுதாயம் என்று இரவு பகலாக அலைந்திருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினரை இந்த விழாவிற்கு வரக்கூடாது, அவருடைய பணம் வைத்த விளம்பர பாதைகள் வைக்கக்கூடாது என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்கள்?
வாழ்நாள் பாதி உறுப்பினரை வரக்கூடாது, அவருடைய பணம் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்வார்கள்
ஒன்றே ஒன்று சொல்கின்றோம், இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கின்றேன், வீரம் விளைவித்த என்னை பெற்றெடுத்த திருவாடானையிலே வருகின்ற ஜனவரி 15 அன்று தென்னாடு மக்கள் கட்சியினுடைய அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் மிக பிரமாண்ட முறையிலே நான் நடத்த காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
என்று சொல்கின்றோம். சொல்கின்றேன். பெற்றெடுத்து வருகின்ற 15 அன்று கட்சியினுடைய பொதுக்கூட்டம்
அந்த விழாவினுடைய கதாநாயகர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்கள் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள பெருமைப்படுகின்றேன்.
அமைந்திருக்க பெருமைப்படுகின்றேன்.
யார் யார் விழாவிற்கு வரக்கூடாது, ஒரு தம்பி நடத்தக்கூடிய விழாவிற்கு ஒரு அண்ணனை வரக்கூடாது என்று சொல்ல உரிமை யாருக்கும் கிடையாது என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
அதேபோல் அண்ணன் கண்ணனுடைய போர்ப்படை தளபதியாகவும் அண்ணன் கண்ணவனுக்கு இரவு பார்க்காமல் உடன் சென்று கொண்டிருக்கின்ற என்னுடைய உடன்பிறவா சகோதரர் திரு பசும்பொன் அண்ணன் அவர்களையும் அவர் கூட வந்த அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, யார் பெயரை விட்டாலும் அவர்கள் எல்லோருடைய பெயரை நான் சொன்னதாக நினைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நேரத்திலே நான் கூறிக்கொண்டு, புரட்சி பூக்களாய் ரத்த மேகங்களாய் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயமாய் வீரமங்கை வேலுநாச்சியாருடைய விழாவிற்கு வருகின்றிருக்கின்ற உங்களை அனைவரையும் நான் சார்ந்திருக்கின்ற தென்னாடு மக்கள் கட்சியினுடைய சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன்.
அதே கந்தவனுடைய தளபதியாகவும் அன்போடு வரவேற்று நான் கூறிக்கொண்டு அன்போடு வரவேற்கின்றேன்.
என்னுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னார்கள், இந்த விழாவை நடத்துவதற்கு மிகப்பெரிய அளவிலே நமக்கு இடையூறாக இருந்தார்கள் என்று சொல்கின்றார்கள்.
அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்கின்றோம்.
அவர்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக நாங்கள் சொல்கின்றோம், புலியை முகத்தால் அடித்த மரத்தை வீரமங்கை ராணி வேலுநாச்சியாருடைய விழாவை நடத்த தடை என்று சொன்னால் அந்த தடையை உடைத்தெறிந்து நடத்த எங்களுடைய பொதுச் செயலாளர் எப்பொழுது உறுதுணையாக இருக்கின்றார் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நடத்த என்று கூறிக்கொண்டு
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.